அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். காலை வணக்கம். உண்மையிலேயே நான் இருக்கிற கிராமத்தில் வெளியில் எட்டி பார்க்க எல்லாரும் ஒவ்வொரு ஒரு நாய்க்குட்டியோட வெளியில் போய் கொண்டிருக்கினோம். அந்த நாய்க்குட்டிகள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு நடந்து கொண்டிருக்கினோம். இந்த நேரம் நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸுக்காக ஒரு அச்சு முறுக்கு செய்கிறேன். அந்த அச்சு முறுக்கு எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணும் வேண்டாம் நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். ஆனாலும் திரும்பவும் இதை செய்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சுண்டு வெள்ளைப்பச்சை அரிசியை ஊற போட்டு மிக்சியில் நல்லா அடித்து அதுக்குள்ளே எந்த கப்பால் எடுத்தோமோ அதில் கா கப் சீனி போட்டு வேணுமெண்டா ரெண்டு ஏலக்காய் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கிற எண்ணெய்களை அச்சு முறுக்கு செய்கிற அச்சு ரெண்டையும் ஊற போட்டிருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும் எண்ணெய்க்குள்ளேண்டு. உண்மையிலுமே அச்சு முறுக்கு பழக்கி எடுக்கிற சரியான கஷ்டமானபடியாக நல்லா எண்ணெய்க்க போட்டிங்களேண்டா அது சூப்பராக கிளம்பி வரும். இப்போ பாருங்கள் நான் அச்சு முறுக்கு எப்படி செய்கிறேன்னு.
பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க பண்ணி போட்ட எண்ணெயை அதுக்குள்ளே ரெண்டு அச்சையும் போட்டிருக்கிறேன் பாருங்க. இது ஒரு விதமான அச்சு, இது ஒரு விதமான அச்சு. இப்போ இதை பக்கத்துலேயே வச்சிருக்கிற மாவையும் என்னென்னா தோச்சி தோச்சி டக்குண்டு போடக்கூடிய மாதிரி வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டு கொண்டு பார்ப்போம். அதுக்கு என்ன செய்ய போகிறோம்டா, இந்த கரண்டியால் இந்த மாவை கலக்கின கரண்டியால் ஒரு துளி எடுத்து இதுக்குள்ள விட்டு பார்ப்போம். ரைட், இப்படி கிளம்பி வந்ததுன்னு சொன்னால் நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள சுட போகிறேன். பாருங்க எப்படி வருது. அச்சு நல்லா கொதிக்கணும் எண்ணெயில். இப்படி வரும். இனி இதை கொஞ்ச நேரம் சூடாக வச்சுட்டு அப்புறம் திருப்பி அடுத்ததை எடுப்போம். இவர் தான் கொஞ்சம் விளையாட்டு காட்டுற. இவரை முள்ளுக்கரண்டியால் சாதுவாக தட்டி விட்டோம்னா வந்துடுவார். சரி, இப்படியே நான் எல்லாத்தையும் சுட்டெடுக்க போகிறேன்.
உங்களுக்கு தெரியுமா, இந்த அச்சு முறுக்கு கடையில் விற்கிறாங்க. எவ்வளோ காசுன்னு சொன்னால் ஆறு அச்சு முறுக்கு ஒரு ரூபா ஐம்பது, ஒன் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் அன்னு சொன்னால் நாங்கள் இலங்கை காசுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் பவுனுக்கு முந்நூற்றி தொண்ணூறு ரூபா. அப்படியும் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு அறுநூறு அறுநூறுரூவா கிட்ட வரும். ஆனால் அதுக்குள்ளே ஆறு முறுக்கு, சில நேரம் அஞ்சு முறுக்கு, அது அந்த நிறுத்து வைக்கிறபடியாக அதில் பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ஈஸியாக ஹெல்த்தியாக நம்ம செய்து சாப்பிட்றது நல்லம். ஆனபடியாக பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். இது பெரிய வேலை இல்லை, நீங்களும் செய்து பாருங்கள். இந்த அச்சை மட்டும் நல்லா நீங்கள் என்ன செய்யணும்னா நல்லா எண்ணெய்க்குள்ளே ஊற போடணும். நல்லா ஊற போட்டால் தான் அது கிளம்பி வரும். மச்சம் சாப்பிட்ற ஆக்கள்னு சொன்னீங்க, நீங்கள் மச்சம் சாப்பிடுவீங்க, முட்டை இல்லாமல் முட்டை சேர்த்து இதுக்குள்ள விட்டு அடிக்கலாம். ஒரு சுண்டுக்கு ரெண்டு முட்டை விடலாம், நீங்கள் விட்டு அடிக்கலாம். அப்படி செய்தால் இந்த அச்சை அந்த முட்டைக்குள்ளே வச்சு ஒருக்கா பொரிச்சிங்கன்னு சொன்னால் டக்குண்டு கலரும். இல்லையண்டா மரக்கறி சாப்பிட்ற ஆக்கள்னு சொன்னால் நிறைய எண்ணெய்க்குள்ளே ஒரு ஒரு கிழமைக்கு மேலே எண்ணெய்க்கு நல்லா ஊற போட்டிங்களா இப்படி சூப்பராக வரும். நீங்கள் ஐயோ இது கஷ்டம் செய்யலான்டா எல்லாமே கஷ்டம்தான். செய்து பாருங்கள், கட்டாயம் செய்து பாருங்கள். நாங்கள் ஹெல்த்தியாக வீட்டில் செய்து சாப்பிடலாம் மக்களே, கட்டாயம் செய்து பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த அச்சு முறுக்கு. இந்த சும்மா சும்மா சிமால் பிஸ்னஸும் செய்யலாம். நீங்கள் வீட்டில் இங்கே வெளிநாடுகள்ல எல்லாம் நீங்கள் இப்படி செய்து கொடுக்கலாம், ஆட்களுக்கு கிலோ கணக்கில் கொடுக்கலாம். சூப்பரான இந்த அச்சு முறுக்கு எப்படி செய்கிறேன்னு நான் காட்டியிருக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் என்னிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் ச சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.